Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோடில் நம்ம பரம வீட்டுக்குள்ளே என்ட்ராகும்போது லீலாவதி என்ன வேணும் அப்படின்னு சொல்லி திமிரா கேட்க, என்னது என்ன வேணுமா அப்படின்னு பரம திரும்பி பார்த்த உடனே லீலாவதி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சரவணனை பற்றி வந்து பரம லீலாவதி கிட்ட விசாரிக்க, லீலாவதி இருந்துக்கிட்டு அவன் ஒரு அப்ராணி அப்படின்னு சொல்ல, அவனா அப்ராணி, அவன் அவங்க அக்கா கடையிலேயே இருக்கிற துணியெல்லாம் திருடி விற்றுருக்கான். ஸோ அதை வச்சு பார்க்கும்பொழுது அவன் எப்படி அப்ராணின்னு சொல்கிற, எனக்கும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. இதெல்லாம் இவன் மட்டும் தனியாக செஞ்சுருக்க மாட்டான், இவனை யாரோ செய்ய வச்சிருக்கிறாங்க, அவங்க மட்டும் யாருன்னு தெரிஞ்சுது அவ்வளோதான். அது மட்டும் இல்லை, எனக்கு இளமதி மருந்து போட்டு விடும் போது யார் அந்த வீடியோ ஃபோட்டோவெல்லாம் எடுத்தாங்கன்னு தெரிஞ்சுது, அவங்க சங்கம் இருக்கிறது தான் என்னோட மொதல் வேலை அப்படின்னு லீலாவதி கிட்ட சொல்ல, இங்கே லீலாவதி பயங்கரமாக பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தானே இதை எல்லாத்தையுமே பண்ணுனது. இந்த பக்கம் நம்ம இளமதி கடையை ஓப்பன் பண்ண உடனே நம்ம எஸ்ஐ ரிஷி அங்கே வந்துடுறாப்புல. எப்படியாச்சும் இளமதி கிட்ட பேசி தான் கல்யாண விஷயத்தை பேசி எப்படியாச்சும் சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாப்லையாட்டுக்கு. அதுக்காக நான் சாப்பிடல, பக்கத்தில் ஹோட்டல் இருக்கா அப்படி இப்படின்னு ஏதோ பேசி இளமதி எடுத்துக்கிட்டு வந்த சாப்பாட்டையே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. தான் மனசுல இருக்கிறத இளமதி கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சொல்றப்ப கரெக்டா அங்க பரம வந்துடுறாப்புல. பரம வந்தா நம்ம ரிஷியை வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்ருவாப்புல இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ என்ன சார் காலையிலேயே வந்துட்டீங்க, காலையிலேயே பாரு கஸ்டமர்லாம் வந்திருக்கிறாரு, புடவை எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாரா அப்படின்னு நக்கல் பண்ண, நான் உங்களுக்கு இல்லை சார் உங்கள் அம்மாவுக்கு சொன்னேன், வந்தது வந்துட்டீங்க, புடவை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு புடவையை வேறையா இளமதி கடையிலேருந்து எடுத்து அவர் தலையிலேயே நம்ம பரமன் கட்டி விட்டுட்டு அங்கேருந்து ஓட்டி அனுப்பிச்சி விட்றாங்க. அதுக்கப்புறம் இளமதி பரமனை பிடிச்சி திட்டி அங்கேருந்து அனுப்பிச்சிடுறாங்க. நைட்டு கடையை சாத்தும் பொழுது இளமதியோட அப்பா அங்கே வராப்புல. பரம எங்க அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, காலையிலேயே நான் பரமனை அனுப்பிச்சிட்டேன், அவளாம் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே பரம பக்கத்துல இருந்து வராப்புல. நான்லாம் சொன்ன வாக்க மீற மாட்டேன், நீ போக சொன்ன என்ன, உன் பாதுகாப்பாக நான் இங்கே தான் நின்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு நம்ம பரம அங்கேருந்து போயிடுறாப்புல. இங்கே இளமதியோட அம்மா சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து பரமனுக்காகலாம் நான் சமைக்க முடியாது அப்படின்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பரமனை வேறையா இளமதியோட அப்பா சாப்பிட வர சொல்லி இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, நாளைக்கு தான் தெரியும், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.